ஹாய் மக்களே, welcome back to First Junction channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி அறிகுறிலாம் இருக்கா? அப்ப நீங்க ஆபத்தான கட்டத்துல இருக்கீங்க. இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக நம்ம வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஜங்ஷனை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தற்போதைய நடைமுறை வாழ்க்கையில மது குடிக்கிறவங்களோட எண்ணிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுட்டு தாங்க வருது. பல பேர் மது பழக்கத்துக்கு அடிமையாகி அவங்க வாழ்க்கையை சீரழிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. மது ஒழிப்பதற்காக பல அரசியல் தலைவர்களும் பெண்களும் போராடிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் தமிழகத்துல பாத்தீங்கன்னா மது விலக்குன்றது ஒண்ணு சாத்தியமே இல்லாத ஒன்னாதான் இருந்துட்டு வருது. அது மட்டும் இல்லாம இதுல ரொம்பவே வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பல இடங்கள்ல சூப்பர் மார்க்கெட் மாதிரியே எலைட் கடைகளும் அதிகமாயிட்டே தாங்க வந்துட்டு இருக்கு. என்னதான் போராடினாலும் இதுக்கு ஒரு தீர்வே கிடைக்க மாட்டேங்குது. இளைஞர்கள்லாம் இதை எப்படி ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு பீர் தானே, இதுல என்ன பண்ற போகுது அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா அவங்க வந்து தொடர்ந்து குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நாளடைவுல அவங்க மதுவிற்கு அடிமை ஆயிர நிலைமைக்கு அவங்க வந்து தள்ளப்படுறாங்க. மது குடிக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பார்ட் பாதிக்கப்படுது, நம்ம உடம்புல இருக்க பார்ட் வந்து என்ன பாதிக்கப்படுதுன்னு பாத்தீங்கன்னா கணையம் மற்றும் கல்லீரல். அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா மது அருந்தினால் கல்லீரல், சிறுநீரகம் உள்ளிட்டவை செயலிழக்க ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறமா இரத்த வாந்தி, அதுக்கப்புறம் வயிறு வீக்கம், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உடனே இந்த பழக்கத்தை கைவிட்டுறணும். இல்லைன்னா நிறைய நோய்கள் ஏற்பட்டு உயிரிழக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் சொல்றாங்க. நம்ம கல்லீரல் பழுதடைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா அந்த அறிகுறி எதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, வயிறு வீக்கமாயிரும், வாய் குமட்டலாவே இருக்கும், வயிறு லேசா வலிக்கும், இந்த மாதிரி பிரச்சனையை தான் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும். மது பழக்கத்தினால பணம் மட்டும் அழியாது, நமது அடுத்த தலைமுறையுமே இதனால அழிஞ்சு போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா அதிகப்படியான உயிரிழப்புகள் காரணமா மது தான் இருக்கு பாருங்க. இதனால உங்களை மாய்த்து கொள்வது மட்டும் இல்லாம உங்களை நம்பி வாழ்ற உங்களோட மனைவி, உங்களோட ரொம்ப பாசமான பிள்ளைங்க, இவங்க எல்லாருமே நடுரோட்ல வந்து நின்னுறாங்க. எவ்வளவுதான் மக்கள் வந்து வீதிக்கு இறங்கி போராடினா கூட அவங்களா நினைச்சாதான் மது பழக்கத்தை விட முடியும். ஸோ இந்த வீடியோலாம் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு, இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சா மட்டும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ஃபர்ஸ்ட் ஜங்ஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.